Praise the Lord. இன்றைய நாளுக்கான ஸ்தோத்திர பலிகள். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐசுவரியத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். விளையச் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்கிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நித்தியானந்த தேவனே ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐசுவரியத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். விளையச் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்கிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நித்தியானந்த தேவனே ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.